ஐசிசி உலக கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய பதினோராவது போட்டி அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய டலாஸ் மைதானத்தில் யுஎஸ்ஏ, ஐக்கிய america மற்றும் pakistan அணிகளுக்கு இடையில இடம்பெற்றது. pakistan அணி இரண்டாவது இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தை கைப்பற்றிய அணி. அதிக சந்தர்ப்பங்கள்ல இறுதிப் போட்டியில் விளையாடிய அணி. அனுபவம் நிறைந்த பந்து வீச்சாளர்களையும் துடுப்பாட்ட வீரர்களையும் கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு சாதகம் அதிகமாகவே காணப்பட்டது. ஆனா america அணிக்கு இது ஒரு புது அனுபவம். சொந்த மைதானத்துல சொந்த ரசிகர்கள் முன்னிலையில் விளையாடுவதை தவிர அவர்களுக்கு வேற எதுவுமே பாசிட்டிவாக இருக்கல. ஆனால் அவர்களுடைய விடாமுயற்சி, துருதுருப்பான களத்தடுப்பு, துடிப்பான துடுப்பாட்டம், நேர்த்தியான பந்து வீச்சு, நம்பிக்கை, இது அத்தனையும் ஒன்று சேர்த்து america அணிக்கு வெற்றியை உறுதி செய்திருக்கின்றது நேற்று இடம்பெற்ற போட்டி. முதல்ல துடுப்படுத்தாடியது pakistan. பாபர் அசாம், ரிஸ்வான் ஆகிய இரண்டு பேருமே அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு நாங்க நம்பி இருந்தாலும் பாகிஸ்தானினுடைய விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டன. ஒரு கட்டத்துல நூற்று இருபது ஓட்டங்களை கூட pakistan பெறுவார்களா என்ற ஒரு சந்தேகம் நிலவியது. இறுதி நேரத்தில் இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை pakistan அணி பெற்றுக் கொண்டது. பாபர் அசாம் நாற்பத்தி மூன்று பந்துகளை சந்திச்சு நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை தான் பெற்றுக் கொடுத்தார். ஷதாப் கான் நாற்பது ஓட்டங்கள். இறுதி நேரத்தில் ஆட்டம் இழக்காமல் ஷாஹின் ஷா அஃப்ரிடி இருபத்தி மூன்று ஓட்டங்கள் அணிக்காக பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் கெஞ்சிகே மூன்று விக்கெட்டுகளையும் நெற்றா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். பதிலுக்கு நூற்று அறுபது என்ற வெற்றிலக்காக துடுப்படுத்தாட வந்த america அணி மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை ஆரம்பம் முதல் வழங்கியிருந்தது. ஒரு கட்டத்தில் பதினேழு பதினெட்டாவது ஓவரிலே இவர்கள் வெற்றிலக்கை அடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட பதினேழு முதல் பத்தொன்பதாவது வரையான ஓவர்களில் pakistan அணியின் பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்தியிருந்தார்கள். இறுதி நேரத்தில் pakistan அணிக்கு எதிராக america அணி நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை மாத்திரம் பெற்று போட்டியை சமநிலைக்கு கொண்டு வந்தது. துடுப்பாட்டத்தில் மொனாக் பட்டேல் ஐம்பது ஓட்டங்களையும் கோஸ் முப்பத்தைந்து ஓட்டங்களையும் ஆரோன் ஜோன்ஸ் முப்பத்தாறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார்கள். போட்டியின் முடிவை தீர்மானிக்கப் போவது சூப்பர் ஓவர் என்ற நிலையிலே சூப்பர் ஓவர் வழங்கப்பட்டது. முதலில் துடுப்படுத்தாட களமிறங்கியது america அணி. முதல் பந்திலே நான்கு ஓட்டங்கள். மொத்தமாக முதலாவது ஓவர் முடிய pakistan அணியினுடைய மேலதிக ஓட்டங்களின் உதவியோடு பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பத்தொன்பது என்ற வெற்றிலக்காக துடுப்படுத்தாட வந்த pakistan அணியின் துடுப்பாட்ட வீரர்களால் அந்த இலக்கை அடைய முடியவில்லை. சூப்பர் ஓவரில் சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது america அணி. இந்த உலக கிண்ண cricket தொடரிலே இரண்டாவது சூப்பர் ஓவராக இது மாறியிருந்தது. அது மட்டுமல்ல, இந்த உலக கிண்ணத்தில் முதலாவது அதிர்ச்சியான ஒரு முடிவாக இந்த போட்டி மாறியிருக்குது. ஐசிசி உலக கிண்ண இருபதுக்கு இருபது தொடரில் இன்றைய நாள்ல கனடா அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியும் ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியும் நாளை அதிகாலை, அதாவது எட்டாம் தேதி அதிகாலை இந்திய இலங்கை நேரப்படி ஆறு மணிக்கு பங்களாதேஷ் இலங்கை அணிக்கு இடையிலான போட்டியும் இடம்பெறப் போகுது.